அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாக சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி வேகமாக பரவி வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனும் karnataka மாநில காங்கிரஸ் கட்சியின் துணை முதலமைச்சரான dk சிவகுமாரும் சந்தித்த ஒரு படம் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி karnataka மாநிலத்திலும் போட்டியிடுகிறது. அதாவது மாநில கட்சியாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்பொழுது தேசிய கட்சியாக மாற இருக்கிறது. தமிழ்நாட்டை தாண்டி பிற மாநிலங்களில் போட்டியிடுவதால் அது தேசிய கட்சி நிலைக்கு உயர்கிறது. திருமாவளவன் ஒரு பேட்டி அளித்திருந்தார். அந்த பேட்டியில்
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல karnataka நலன்களை கருத்தில் கொண்டுதான் karnataka விசிக முடிவு செய்ய முடியும். அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க. அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தால் கூட அது வந்து பிரச்சனை அல்ல.
தமிழ்நாட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகளில் உறுதியாக இருக்கும், தமிழ்நாட்டு உரிமைகளை பாதிக்காத அளவுக்கு முடிவெடுக்கும் என்று கூறியிருக்கிறார். அதேபோல் கர்நாடகத்தில் karnataka மாநில மக்களின் உரிமைகள் பாதிக்கப்படாதவாறு முடிவெடுக்கும் என்றும் கூறியிருக்கிறார். அதாவது இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்,
ஏய், யார் கோட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
ஏய், உண்மையை சொல்றா?
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
சரிப்பா.
டேய், அப்படியே பின்னால வா. யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மை தானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
ஒரு முடிவை தெளிவாக தீர்க்கமாக எடுக்க முடியாமல் கர்நாடகத்தில் ஒரு மாதிரியாகவும் தமிழ்நாட்டில் ஒரு மாதிரியாகவும் எடுப்பதென்றால் தேசிய கட்சிகள் இதை தான் செய்கிறது. அது காங்கிரஸோ பாரதிய ஜனதாவோ எந்த கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் தண்ணீர் தர வேண்டும் என்பார்கள், கர்நாடகத்தில் தண்ணீர் தரக்கூடாது என்பார்கள். இரண்டு முரண்பட்ட நிலைப்பாடுகள், ஒரே நிகழ்வில் இரண்டு முரண்பட்ட நிலைப்பாடுகளை தேசிய கட்சிகளால் எடுக்கும். அது போன்ற ஒரு நிலைப்பாட்டை இப்பொழுது தோழர் திருமாவளவனும் எடுத்துள்ளார்.
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து,
karnataka நலன்களை கருத்தில் கொண்டுதான் karnataka விசிக முடிவு செய்ய முடியும்.
உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
உள்ளூரில் ஓணான் பிடிக்க தெரியாதவன் அசலூருக்கு போய் ஆணை பிடிப்பானா என்று கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள். அதுபோல் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பலமாக்கி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதை விட்டுவிட்டு தேசிய கட்சியாக மலரப்போகிறேன் என்று கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் போட்டியிட ஆசைப்படுகிறார். இது இருப்பதையும் இழந்துவிடவே வழிவகுக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கும் உண்மையாக இல்லாமல் கர்நாடக மக்களுக்கும் உண்மையாக இல்லாமல் இரண்டும் கெட்டான் நிலையில்தான் இந்த முடிவு திருமாவளவனுக்கு ஏற்படுத்தும். ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கிருந்தாலும் குரல் கொடுக்க வேண்டியது மனித நேயத்தை நேசிக்கும் அனைவரது கடமையாகும். ஆனால் உள்ளூரில் உள்ள மக்களே இன்னும் ஒடுக்கப்பட்டு முன்னேற்றம் அடையாமல் இருக்கும்போது அவர்களை விட்டுவிட்டு அயலூரில் இருக்கும் ஒருவருக்கு குரல் கொடுக்கிறேன் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக உள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயலில் குடிக்கும் தண்ணீரில் மலம் கலந்து அதை அந்த மக்கள் குடித்து பாதிப்புக்குள்ளாகி அதற்கான நீதி இன்னும் கிடைக்காமல் போராடி கொண்டிருக்கும் நிலையில் அதற்காக தோழர் திருமாவளவன் குரல் கொடுக்காமல் அண்டை மாநிலத்தில் போட்டி போடுவது என்பது தமிழ்நாட்டில் உள்ள பாதிக்கப்பட்ட மக்களை கண்டு கொள்ளவில்லை என்றே பொருள். அதாவது அது போன்ற செய்திகளை எல்லாம் தவிர்க்கவே இவர் தேசிய கட்சியாக மாறப்போகிறேன் என்று சொல்லி இது போன்ற சிக்கல்களிலிருந்து தவிர்க்கவே இருக்கும் என்று சிலர் நினைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் திமுக அணியில் போட்டியிடும் திருமாவளவன் அவர்கள் 3 தொகுதிகளை திமுக கூட்டணியில் கேட்டார்கள். ஆனால் 2 தொகுதிகள் தான் கொடுக்கப்பட்டது. அந்த 2 தொகுதிகளும் தனி தொகுதிகளாகவே கொடுக்கப்பட்டன. ஒரு பொது தொகுதி ஒரு தனி தொகுதி என்று கொடுத்திருந்தால் கூட திருமாவளவனை திராவிட முன்னேற்ற கழகம் பொதுவாக பார்க்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் 2 தொகுதிகளையும் தனி தொகுதிகளாக கொடுத்ததுதான் திருமாவளவன் என்றால் தனி தொகுதிக்குத்தான் லாயக்கு என்கிற நிலையில்தான் திராவிட இயக்கங்கள் கருதுகின்றனவோ என்ற ஐயம் ஏற்படுகின்றது. இதனையெல்லாம் கடுமையாக எதிர்த்து போராடாமல் தன் நாட்டு மக்களை விட்டுவிட்டு கர்நாடகத்தில் போட்டி போடுகிறேன் என்று சொல்லி தனது கொள்கைகளை சிறிது சிறிதாக இழந்து வருகிறாரோ என்கின்ற ஐயமும் ஏற்படுகின்றது. எனவே தோழர் திருமாவளவன் அவர்கள் இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த தமிழர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஆனால் அண்மை கால அவருடைய நடவடிக்கைகளெல்லாம் கூர்ந்து பார்க்கும்பொழுது தோழர் திருமா இது உமக்கு தகுமா என்றே கேட்க தோன்றுகிறது.